ார் அம்மார் காணுவதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள் இந்த பண்டிகை மகாபலி வருங்க ஓணம் போல் நான் சந்தோஷிக்கணும் நன்றி அதாவது என்ன சொல்லுவாருன்னா உங்க ஓணம் பண்டிகை நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் மகத்தையும் பார்க்கணும் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எல்லோருக்கும் பொதுவான கோடி நன்றிகள் தமிழ்நாட்டில் என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரி நீங்களும் வேறீங்க தேங்க்யூ உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன் கோடான கோடி நன்றிகள் தேங்க்யூ ஜீதம்மார் அம்மா எல்லாரையும் காணுனதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள் பண்டிகை மகாபலி நான் வருல் நன்றி அதாவது ஓணம் பண்டிகையில் நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரும் முகத்தையும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள் தமிழ்நாட்டில் என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற எல்லாங்க தேங்க்யூ உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன் கோடான கோடி நன்றிகள் தேங்க்யூ சிவச்சுமி சீதன்னார் அம்மார் எல்லாரையும் காணுவதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள் பண்டிகை மகாபலி வருன் ஓணம் போல் கமேசன் நான் சந்தோஷிக்கணும் நன்றி அதாவது என்ன சொல்லுவாருன்னா உங்க ஓணம் பண்டிகையில் நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் மகத்தையும் பார்க்கணும் தான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும் கொல்லான கோடி நன்றிகள் என்னுடைய நண்பா நண்பிகள் மாரே நீங்களும் வேற லெவல்ங்க Thank you அன்புக்கு மறுபடியும் சொல்றேன் கோடான கோடி நன்றிகள்